தடைசெய்யப்பட்ட பிரமிட் திட்டங்கள் குறித்து பொதுமக்களை விழிப்புணர்வு செய்யும் திட்டம் இன்று முதல் ஆரம்பமாகியுள்ளதாக இலங்கை மத்திய வங்கி தெரிவித்துள்ளது. இந்த திட்டம் ஒரு வார காலத்திற்கு செயல்படுத்த திட்டமிடப்பட்டுள்ளது. நாட்டில் தடை செய்யப்பட்ட பிரமிட் திட்டங்கள் அதிகரித்து வருவதால் இந்த விழிப்புணர்வு திட்டம் செயல்படுத்துவதாக மத்திய வங்கி ஆளுநர் கலாநிதி நந்தலால் வீரசிங்க தெரிவித்தார்.
පිරමිඩ ආකාරයේ මූල්‍ය යෝජනා ක්‍රම සමග සම්බන්ධ වීම නීතියෙන් තහනම් මෙන්ම එම යෝජනා ක්‍රම සමාජය තුළ විශාල වශයෙන් ප්‍රචලිත වීම මූල්‍ය පද්ධතියේ ස්ථාවරභාවය බිඳ වැටීමට වුණත් හේතු වෙන්න පුළුවන්. අද වන විට පිරමිඩ යෝජනා ක්‍රමවල ව්‍යාප්තියේ වැඩිවීමක් දක්නට තියෙනවා. මෙයට හේතු වෙලා තියෙන්නේ බොහෝ දෙනෙක්ගේ නොදැනුවත් භාවයයි.
ஜூசி தி க்ளோதிங் ஸ்டோர் முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள். அனைவருக்கும் ட்ரெண்டிங்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் எங்களிடம். கொட்டஹென, ஹட்டன் மற்றும் வெள்ளவத்தை புதிய கிளையில். சந்தோஷமான தருணங்களை ஜூசியுடன் கொண்டாடுங்கள். இன்று பிரமிட் திட்டங்களின் பரவல் அதிகரித்துள்ளது. இதற்கு பலரின் அறியாமையே காரணம். இதன் காரணமாகவே இலங்கை மத்திய வங்கியானது கல்வி அமைச்சு, பொது நிர்வாகம் மற்றும் உள்துறை அமைச்சு, இலங்கை போலீஸ், முப்படை தலைமையகம் மற்றும் பொது பாதுகாப்பு துறை ஆகியவற்றின் ஆதரவுடன் இலங்கை மத்திய வங்கியின் பிராந்திய அலுவலகங்கள் மூலமாகவும் பிரமிட் திட்டங்களை எதிர்த்து போராடுவதற்கான விழிப்புணர்வு வாரத்தை நடத்த நடவடிக்கை எடுத்துள்ளது. இந்த விழிப்புணர்வு திட்டத்தில் இணைந்து பிரமிட் திட்டங்களின் பாதகமான விளைவுகளை பற்றி அறிந்து கொள்ளுங்கள். மேலும் பிரமிட் திட்டங்களை தவிர்ப்பது தொடர்பில் மற்றவர்களுக்கும் அறிவுறுத்துங்கள்.
ඒ වගේම අනිකුත් අය පිරමිඩ් යෝජනා ක්‍රම වලින් වැළැක්වීමට දැනුවත් කරන්න.
இதேபோல் முதலீட்டு நிதிகள், கிரிப்டோ நிறுவனங்கள் மற்றும் கல்வி செயற்றிட்டம் போன்றவைகள் ஊடாக அங்கீகரிக்கப்படாத வைப்பு தொகைகளை ஏற்றுக்கொள்ளும் நிறுவனங்களின் எண்ணிக்கை இந்த நாட்களில் அதிகரித்து வருகிறது. இந்த நாட்டிலிருந்து பல்வேறு முதலீடுகள் என்ற போர்வையில் அங்கீகரிக்கப்படாத வைப்புகளை ஏற்றுக்கொள்ளும் பிரமிட் திட்டங்களையும் மோசடி செய்பவர்களையும் முற்றிலுமாக ஒழிக்க உங்கள் ஆதரவை நாங்கள் எதிர்பார்க்கிறோம்.
රටක් වශයෙන් පිරමිඩ යෝජනා ක්‍රම මෙන්ම විවිධ ආයෝජන මුවාවෙන් අනවසර තැන්පතු ඒකරාශී කරන ජාවාරම්කරුවන්ගෙන් මෙරට මුළුමනින්ම තුරන් කිරීමට ඔබගේ සහයෝගය මම අපේක්ෂා කරනවා.
இதேவேளை தடை செய்யப்பட்ட பிரமிட் திட்டங்கள் தொடர்பாக தற்போதுள்ள சட்டங்கள் மேலும் வலுப்படுத்தப்பட வேண்டும் என்று பேராதனை பல்கலைக்கழகத்தின் பொருளாதார ஆராய்ச்சி பிரிவின் பேராசிரியர் வசந்த் அத்துகோரள தெரிவித்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.